வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் செயல் வலையொலி. நான் உங்கள் நவீன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அதாவது இன்னும் வந்து யாராவது நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்புறம் லைக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி குடும்பத்தார் அவங்ககிட்டலாம் வந்து ஷேர் பண்ணி அவங்களே பார்க்க சொல்லுங்கள். அவங்களும் நம்ம வீடியோவை பார்த்து பயன்பெறட்டும். அடுத்தது இன்னைக்கு வந்து தலைப்புக்குள்ளே போகலாம். இன்னைக்கு தலைப்பு வந்து மோசடிங்க. மோசடி இது வந்து டிஜிட்டல் மோசடி மாதிரி ஒன்று. இப்போ இதுக்காக நான் சொல்ல போகிற ஒரு கதை, அதாவது கதைன்னு சொல்ல முடியாது, உண்மையான சம்பவம் தான் நடந்தது. அதாவது இது என்னன்னாங்க, போன வாரம் சனிக்கிழமை எனக்கு வந்து என் இன்ஸ்டாகிராமில் வந்து என் அலுவலகத்தில் இருக்கிற ஒரு நண்பர் வந்து மெசேஜ் பண்ணாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் அவசரமாக பணம் வேணும், ஒரு அவசரம், ஃப்ரெண்டுக்கு உடம்பு சரியில்லை வேணும்னாங்க. சரி நான் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டேன். அவங்க ஒரு எட்டாயிரத்து அறநூறுபா கேட்டாங்க. நானும் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டேன். அவங்க அவங்களோட அலைபேசி எண் வந்து என்கிட்ட இல்லை. ஆனால் அவங்க இன்ஸ்டாகிராமில் நாங்கள் ரெண்டு பேரும் நண்பர்கள். ஆனால் வந்து அவங்களோட அலைபேசி எண் வந்து என்கிட்ட இல்லை. சரி நீங்களோட அலைபேசி எண் அனுப்புங்க, நான் வந்து கூகுள் பேல அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, திடீர்னு பார்த்து அவங்களோட நண்பர் ஃபோன் நம்பர் அனுப்பி இதுக்கு அனுப்புங்க நான் வந்து எடுத்துக்கிறேன்னு சொன்னேன். இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு சந்தேகம், இவங்க எதுக்கு வந்து அவங்க நம்பரே அனுப்பிடலாமே, அவங்களோட நண்பரோட நம்பரை எதுக்கு அனுப்புறாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து இருந்தாலும் திருப்பி இன்னொரு தடவை கேட்டேன், இல்லை உங்கள் என் அலைபேசி எண்ணையும் அனுப்புங்க, நான் வந்து அதுக்கே அனுப்புறேன்னு சொன்னேன். இருந்தாலும் அவங்க அதுக்கு வந்து மறுத்துட்டு ஏன்னு கேட்டாங்க. எனக்கு வந்து சந்தேகம் வந்து அதிகமாயிருச்சு. என்னன்னா இப்படிலாம் ஒருத்தர் சொல்ல மாட்டாங்களே, ஒரு அவசரம்னு கேட்டால் அவங்க நம்ம அனுப்புவாங்க. சரின்னு அப்புறம் இருந்தாலும் எனக்கு சந்தேகம் வந்து அலுவலகத்தில் இருக்கிற மற்ற நண்பர் ஒருத்தர் கூப்பிட்டு ஒருவர் கூப்பிட்டு கேட்கும்போது தான் சொன்னாங்க, உங்களோட அக்கௌண்ட் வந்து ஹேக் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு பணம் எதுவும் அனுப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து ஒரே அதிர்ச்சி. அதுக்கு முன்னாடியே நான் ஏற்கனவே ஒரு தடவை வந்து ஒரு சிறிய தொகையை வந்து இழந்திருக்கேன் இதே மாதிரி ஒரு இதில். அதனால வந்து இனிமேல் நண்பர்களே, நான் வந்து இது நம்ம வந்து டிஜிட்டல் டெக்னாலஜி, அதாவது வந்து இந்த மாதிரி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் போது அதனால பயன்கள் அதிகமாயிருச்சு, அதனால தீமைகளும் அதிகமாயிட்டே போகுது. நம்ம தான் வந்து விழிப்புணர்ச்சியோட வந்து செயல்படணும் நண்பர்களே. இந்த மாதிரி யாராவது உங்களுக்கு கூப்பிட்டு, இந்த வீடியோ பார்க்குறவங்க யாருக்காவது ஒருத்தர் கூப்பிட்டு எனக்கு வந்து பணம் வேணும் அப்படின்னு இன்ஸ்டாகிராம்லயோ வாட்ஸ்அப்லயோ கேட்டாங்கன்னா ஒண்ணுமே இல்லை, ஒரு தடவை அவங்களுக்கு கூப்பிட்டு கேட்டுருங்க. நேரடியாக கூப்பிட்டு கேட்டு இந்த மாதிரி நீ பணம் கேட்டு இது நீதானான்னு ஒரு தடவை கேட்டா தப்பு இல்லை. அதே மாதிரி நீங்களும் கேட்கும்போது இந்த மாதிரி யாருக்கிட்டையுமே பணம் கேட்காதீங்க. இப்படி கேட்காம நேரடியாக அவங்களுக்கு கூப்பிட்டு கேட்கும்போது அதை வந்து உறுதிப்படுத்திக்கலாம், இவங்க தான் கேட்கறாங்க. ஏன்னா அந்த மாதிரி மோசடிகள் வந்து இப்போ அதிகமாயிட்டே போகுது. அதுக்காக இந்த தொழில்நுட்பத்தை வந்து பயன்படுத்தாமே இருக்க முடியும், நம்ம பயன்படுத்திதான் ஆகணும். ஆனால் அதை விழிப்புணர்ச்சியோட பயன்படுத்த வேண்டியது ரொம்ப அவசியம். இப்படி ஒரு சம்பவம் எனக்கு நடந்தது, இதனால நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். சரிங்களா? ஏற்கனவே ஒரு சிறிய தொகை இருந்திருக்கேன், ரொம்ப பெரிய இல்லை, சின்ன சிறிய தொகை தான் இந்த மாதிரி இழந்திருக்கேன். இனிமேல் யாரும் இந்த மாதிரி இழக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அந்த வீடியோ. சரிங்களா? இந்த மாதிரி வேற ஏதாவது கருத்துக்கள்.